அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஸ்டைல் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறோம். பெத்தா என்ன ஒளிஞ்சு நின்று பார்க்குறீங்க? இன்றைக்கி ஒற்றைக்கல் தர்காவில் கொடியேற்றம், அதை பார்க்குறதுக்கு நம்ம எல்லாம் வந்திருக்கோம். இந்த ஒத்தக்கல் தர்கா தென்மலையிலிருந்து பொலனூர் போகிற வழியில் சுமார் ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கொடியேற்றம் சென்ற மாதம் பதிமூணாம் தேதி நடைபெற்றது. இந்த தர்கா கேரளாவில் இருக்குது. இருந்தாலும் தமிழ்நாட்டிலேருந்து அதிகமான பேர் வர்றாங்க. அது போக பல மதத்தினரும் வந்து கலந்துக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ஒத்தக்கல் தர்காவை பற்றின வீடியோ Namma Style சேனலில் போயிட்டுருக்குது. அதில் வந்து திரு ஜப்பாருங்கிறவங்க வந்து விளக்கமெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் பிளேலிஸ்ட்டில் பார்க்கலாம். இந்த கொடியேற்றத்தை முதல் முதல்ல நான் வந்து பார்க்குறேன். நம்ம ஸ்டைலோட நீங்களும் வாங்க, எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கலாம். எல்லா மதத்தினரும் கையில் கொடி ஏந்தி கொடிமரத்தை சுற்றி வராங்க.
കൊടിയേറ്റ നേർച്ച ഏതാനും നിമിഷങ്ങൾക്കകം തന്നെ കൊടികേറുന്നതായിരിക്കും. പള്ളിയങ്കണത്തിൽ കൊടി എത്തിച്ചേർന്നിട്ടുണ്ട്. ഏതാനും നിമിഷങ്ങൾക്കകം കൊടികേറുന്നതായിരിക്കും.
கொடிமரத்தை வாகனத்தில் வச்சு கொண்டு வர்றாங்க. முன்பெல்லாம் யானையில் தான் கொண்டு வருவாங்களாம்.
സയ്യിദ് മുസഫ കൊടിയേറ്റ നേർച്ച ഇതാ ഉടൻ തന്നെ ഇവിടെ നിറവേറ്റപ്പെടുകയാണ്.
பேண்ட் போட்டு ஏறி இருக்கலாம் பாருங்க. எவ்வளோ
கேரளானாலே வேஷ்டி சட்டை தான் போடுவாங்க அந்த காலத்துல.
கிடைச்சிருக்கு. நானும் இதான் மொதல் வாட்டி
நானும் முத வாட்டி இப்பதான் வந்திருக்கேன்.
இங்கே வந்தது ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
ரொம்ப அவங்களுக்கு சந்தோஷம்.
இல்லை, இங்கே வந்ததுனால தான் அவ்வளோ தூரம் பார்க்க முடிஞ்சிச்சு.
நான் நான் வரவே இல்லை அங்க.
அதுக்கு மேலோட ஆள் ஏறி நிற்கிறாங்க.
இல்ல, நான் கீழே வியாபாரம் போட்டதுனால இந்த கடைக்காரங்களுக்கு போன வருஷம் தெரியும், அதனால போய் கேட்டேன்.
கொடியேற்றம் பார்த்துருக்கோமா?
இல்லை, மேலே ஆள் நிற்கிறாங்க.
இந்த அங்க வர நிற்பாங்க.
അലക്ഷ്യമായ രൂപത്തിൽ ഇരിക്കാൻ പറ്റില്ല.
கொடி வந்து பள்ளியாசலை கடந்து போணுச்சு, இப்போ திரும்பி வந்துட்டு இருக்குது.
ஆடு
அதுல ஏறி பழக்கப்பட்டவங்க தான் ஏறுவாங்க. வாலிப பிள்ளை எப்படி ஏறுவாங்க?
രൂപത്തിൽ കൊടിയേറ്റമാണ്. പിടിച്ചിട്ടുണ്ടല്ലോ ബഹളങ്ങളോ ഒന്നും ഉണ്ടാക്കാൻ സമാധാനത്തോടുകൂടി വളരെ വേഗത്തോടുകൂടി ആദരവോടുകൂടി കൊടിയേറ്റമാണ്. കൊടി മരത്തിൽ കെട്ടാൻ തുടങ്ങി. കെട്ടുകൾ
கொடி வந்து பள்ளியாசலை கடந்து போணுச்சு, இப்போ திரும்பி வந்துட்டு இருக்குது.
കൈക്ക് ഉയർത്തി കൊടുക്കുക. അല്ലാഹു അക്ബർ. പടക്കം കെട്ടിയിരിക്കുക.
കയറുകൾ എത്രയും പെട്ടെന്ന് അടിച്ചു കൊണ്ടുവരണം. കൊടിയെങ്കിൽ മാത്രമേ മുകളിലോട്ട് ഉയരുകയുള്ളൂ. ഇൻഷാ അല്ലാഹ്. വലിയ കൊടി കയറിയതിനു ശേഷം ചെറിയ കൊടിയിലേക്ക് ഇറങ്ങണം. ദുആയിലേക്ക് കടക്കാൻ.
மற்ற மதத்தினரும் இந்த கொடி ஏற்றத்தில் கலந்துக்கிறாங்க. ரெண்டாவது கொடியும் ஏற்ற போகிறாங்க.
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين.
நம்ம ஸ்டைலில் இது வரைக்கும் ஒத்தக்கல் தர்கால கொடியேற்றத்தை பார்த்தோம். இந்த கொடியேற்றத்தை நீங்கள் பலர் நேரடியாக கூட வந்து பார்த்துருக்கலாம். பலர் நம்ம வீடியோ பார்த்தும் தெரிஞ்சிருக்கலாம். Namma Style வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். தர்கால கொடியேற்றம் சிறப்பாக முடிஞ்சிச்சு. இப்போ பொதுமக்களும் கலைய ஆரம்பிக்கிறாங்க. அது போக சாலையில் நிப்பாட்டி வச்சுருந்த வாகனங்களும் போக ஆரம்பிச்சிட்டு
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم
நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.